ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் என்னென்ன சாகுபடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வரிசையாக உங்களுக்கு லைனாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது பாருங்கள் மாந்தோப்பு. ஸோ சின்னதாக தான் இருக்குது மாந்தோப்பு, ரொம்ப பெரிய சின்ன அளவில் தான் இருக்குது மரம். கிளை பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ அடியிலேயே கிளை வந்து வந்துடுது. இந்த மாதிரி நிறைய இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே மாந்தோப்பு. காய் எதுவும் இல்லை. இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இப்படியே நம்ம வந்து வெண்டைக்காய் போட்டுக்க தோட்டத்துக்கு வந்துட்டோம். இதுதான் வெண்டைக்காய் தோட்டம். வெண்டைக்காய் தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே வெண்டைக்காய் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தண்ணி விடுறதுக்கு பம்பு செட்டு. இங்கே பாருங்கள் வெண்டைக்காய் பூ அழகாக இருக்குது. ஸோ காய் வந்து இந்த சைஸில் தான் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே முன்னாடி வந்து பூந்தோட்டமாக இருந்துதான். அதனால் வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து அது பூந்தோட்டம் இல்லை. அதனால் வந்து இந்த மண்ணில் வந்து எந்த செடி போட்டாலும் ஈஸியாக வந்து க்ரோத் ஆகிடும். ஸோ அதனால் வந்து இந்த மண் வந்து அவ்வளோ வளமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இந்த மண்ணோட வளமை வந்து அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா செடி வந்து வைக்கிற செடியை விட வைக்காத செடி, நம்ம வந்து பார்த்து பார்த்து வைக்காத செடியை வந்து நல்ல ஒரு காய் கொடுக்குற அளவுக்கு வந்து விளைஞ்சி கிடக்கும். இந்த மண்ணோட மகிமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு வளமையான மண். செடியாக இருக்கட்டும் பூவாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே வந்து வச்ச உடனே நல்லா வந்து க்ரோத் ஆகும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பறிச்சிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் வந்து அங்கே ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, பார்க்கலாம். இது வந்து தண்ணி போகிறதுக்கு பாதை வந்து இந்த மாதிரி வாய்க்கால் மாதிரி போட்டிருக்காங்க. பம்பு செட்டு திறந்து விட்ட உடனே இந்த மாதிரி தண்ணி இதில் எல்லாமே போகும். இந்த செடிக்கு எல்லாமே வந்து தண்ணி போகிறதுக்கு அழகாக பாதை வந்து பாருங்கள், தெரியுதா? ஒவ்வொரு இடத்துக்கும் கீழே வந்து பள்ளம் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம தனித்தனியாக தண்ணி வந்து ஊற்ற வேணாம். பம்பு செட்டு ஆன் பண்ணி விட்டாலே தண்ணி வந்து எல்லா இடத்துக்கும் போயிடும். இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இயற்கையாக விளையக்கூடியது. இப்போ மருந்தெல்லாம் போட்டு அந்த மாதிரியெல்லாம் விளைய வைக்கிறது இல்லை இதெல்லாம். இப்போ வந்து இன்றைக்கி பறித்த வெண்டைக்காய் இதெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்து பார்த்து வாங்கினா கூட இந்த அளவு கிடைக்காது. எவ்வளோ அழகாக இருக்குது. மருந்தெல்லாம் போடுவீங்களா? மருந்தெல்லாம் இல்லாமல் நேச்சுரலாக விளையக்கூடியது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே என்னது தட்டையா?
தட்டை, அது தட்டை.
ஆ, எங்க வழி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு சாக்கு கிட்ட எடுத்து வச்சுருக்காங்க.
கோழிப்பா இருக்காவ.
இவ்வளோ பிஞ்சு வெண்டைக்காய் இவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம வந்து கையில் வரும்போது இது வந்து முத்தி போன மாதிரி இருக்கும். ஆனால் இது எல்லாமே பிஞ்சு வெண்டைக்காய், எல்லாமே பிஞ்சு வெண்டைக்காய். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பறித்து வச்சுருக்காங்க. இந்த உரச்சாக்கு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இப்போ ஃபுல்லாக பறிச்சுட்டே இருப்பாங்களாம். இது பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இவங்க வந்து பறிப்பாங்க. ஒரு வெண்டைக்காய் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தட்டை இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, தட்டை அப்படின்னா என்னன்னு போய் பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச தட்டை வந்து சாப்பிட்ற அந்த முறுக்கு சீடை தட்டை தான் தெரியும். இது என்னன்னு கிட்ட போய் பார்க்கலாம். இது எல்லாமே தண்ணி போகிற பாதை.
தட்டை அப்படின்னா இங்கே வந்து சம்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு கிடையாது, மாட்டுக்கு புல்லு மாதிரி விளை இது பண்ணுறது. என்ன இருக்குல்ல, இதுதான் அங்கே வந்து பெரிய தோட்டமாக போட்டிருக்காங்க. இது வந்து அறுத்ததுனால இந்த மாதிரி இருக்குது. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இது எல்லாமே அறுத்தது, மாட்டுக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி அறுக்குறாங்களாம். பாருங்க, தெரியுதா? நான் கம்பு ஏதோ சோளம் அந்த மாதிரி நினச்சேன். இது வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வளர்ந்ததுக்கு அப்புறம் அறுத்து வந்து மாட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து இப்போ அறுத்தது. அதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ரோத் ஆயிருக்கு. ஸோ நான் ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிறாரு, தெரியுதா? நல்லா ஆள் உயரத்துக்கு வந்து வளர்ந்துருக்கு. இந்த வெட்டி போட்டிருக்காங்க. அப்படி காற்றுல வந்து அவ்வளோ அழகாக வந்து அசைஞ்சு கொடுக்குது. ஃபுல்லாக வந்து மலையோட சேர்ந்து இருக்கிறனால உங்களுக்கு சரியாக கேட்குது அப்படின்னு தெரியல. நல்லா காற்று அடிக்குது. நான் பக்கத்தில் வந்து வேற ஒரு தோட்டம் போட்டிருக்காங்க. நான் அப்படியே அங்கேயும் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். காலில் வந்து பயங்கரமாக அறுக்குது. இது தெரியுதா? இது வந்து கீழே உள்ள வேரோட வந்து வெட்டலை, வந்து ஓரளவு வந்து முக்கால்வாசி வெட்டியிருக்காங்க. முக்கால்வாசி இல்லை, ஃபுல்லாகவே வெட்டியிருக்காங்க. வேர் மட்டும் அப்படியே விட்டுருக்காங்க. அதுல இருந்து இது க்ரோத் ஆகுது. இது இன்னும் வளர்ந்து வளர்ந்து இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அறுப்பாங்க, ஆள் வச்சு அறுக்குறாங்க. அந்த பக்கம்லாம் அறுத்து போட்டாச்சு. இதுக்கும் வந்து தண்ணி பாய்ச்சணும் இல்லையா, அதனால வந்து இதுக்கும் ஒரு பம்பு செட்டு வச்சுருக்காங்க. பம்பு செட்டு எல்லாமே சாயங்காலம் தான் திறந்து விடுவாங்களாம். நல்லா பாசை பிடிச்சி போயிருக்கு. என்னவோ போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்தில் ஆள் இல்லை, என்னவோ போட்டிருக்காங்கன்னா வித்து ஏதோ போட்டிருக்காங்க. பக்கத்தில் யாராவது இருந்தால் கேட்கலாம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக இருக்குது இடம் எல்லாமே பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குது.
நேற்று வந்து லைட்டாக வந்து மழை பெஞ்சுது, அதனால கொஞ்சம் வந்து தொலியாக கிடக்கு. இதுவும் பாருங்க, ஃபுல்லாக வளர்ந்ததுலேருந்து வெட்டியிருக்காங்க போலுக்கு, பாதி அளவுக்கு வளர்ந்துட்டு. விவசாயம் வந்து நிறைய குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு நம்ம பார்த்துட்டே வரோம் கண்கூடா. இங்கே வந்து பார்க்கும்போது வந்து நமக்கு ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்குது இந்த மாதிரி காட்சியெல்லாம் நம்ம பார்க்கும்போது. இங்கே வேலை செய்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அழகாக வந்து அமைதியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது அடுத்த தோட்டத்தில் உள்ள இதுக்கு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா புளியந்தோப்பு. இது பாருங்க, பெரிய சைஸ் நெல்லிக்காய் இருக்குல்ல, காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அந்த நெல்லிக்காய் செடி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரி, மரம் பார்த்துட்டு இருக்கிறோம். பாம்பு இருந்தால் கூட தெரியாது, நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன். குட்டி குட்டியாக கீழே விழுந்து கிடக்குது. தெரியுதா உங்களுக்கு நெல்லிக்காய்? காற்றுல ரொம்ப அசையுது, எனக்கு சரியா காட்டுன்னு தெரியல. இதோ பாருங்க நெல்லிக்காவை, அழகா இருக்கு. தோட்டத்துக்காரன் பார்த்தான் நிறைய கீழே விழுந்து கிடக்குது. நான் வந்து ரெண்டு மட்டும் பறிச்சுக்கிட்டேன் செடியில, மரத்துல இருந்து. தெரியுதா உங்களுக்கு நெல்லிக்காய்? அழகா இருக்கு. நான் தோட்டத்துல உள்ளவங்க யாருமே காணோம், ஆளே இல்லை, ஆள் இல்லா தோப்பு. ஐயோ, கொத்து கொத்து கொத்தா கிடக்குதுங்க, விட்டுட்டு போறதுக்கே மனசு வரல. இதோ பாருங்களேன், ஐயோ கைக்கு எட்டுற தூரத்துல தான் இருக்கு. ஆத்தாடி, தோட்டத்துக்காரன் பார்த்தான் கையை முறிச்சிருவான், இருந்தாலும் பறிப்போம். சரி, நம்ம அடுத்த தோட்டத்துக்கு போகலாம். இது இந்த டைம்ல வந்து ஒவ்வொரு வயல்ல வந்து ஒவ்வொரு விதமான இது போட்டிருக்காங்க. நம்ம அடுத்தடுத்து தான் போய் பார்க்குறோம். கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்கு. நல்லா காற்று அடிக்குது, உங்களுக்கு சரியா கேக்குதா? பாருங்க, வேப்பம்பழம்.
ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் இந்த வேப்பம்பழம் சாப்பிடுவோம். எவ்வளோ கொட்டி கிடக்கு பாருங்க. பக்கத்தில் வந்து அடுத்த தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
கோழிப்பூன்னு சொல்லுவாங்க.
சரி சரி,
கோழி குண்டை பூ.
கோழி கொண்டையா?
ம், அதே இந்த ரோஸ் எல்லாம் ஆரம் கட்டுவாங்க.
ஆ சரி சரி. இது பாருங்க இந்த பூவு, இது ஒரு தோட்டத்தில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில். இது பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை அப்படின்னு சொல்கிறாங்க, கோழி கொண்டை பூ சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஊரில் வந்து கோவில் திருவிழாக்கு ஆரம், அதாவது நம்ம வந்து மாலை அப்படின்னு சொல்கிறத வந்து இங்கே வந்து ஆரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆரம் கட்டுறதுக்கு நடுசுல வச்சு கட்டுவாங்களாம். தெரியுதா? இப்போ வந்து இங்கே லாக்டவுன் அப்படிங்கிறனால பறிக்கிறதுக்கு வரலையாம். ஸோ தோட்டத்தில் அப்படியே இருக்குது. ஏன்னா பறிக்கிறதுக்கு கூலி இதெல்லாமே அதிகமான செலவு ஆகுது, அவங்களுக்கு வந்து நஷ்டத்தில் தான் போகுதாம். அதனால எல்லா தொழிலுமே இப்போ வந்து நமக்கு ரொம்ப வந்து நஷ்டத்தில் போயிட்டுருக்கறனால அவங்க வந்து ஆள் வச்சு பறிக்கலை. இதுதான் இதோட செடி பாருங்கள். அது வந்து முழு பூ நம்ம பார்த்தோம், இந்த மாதிரி வருது, அரும்பு மாதிரி வந்துட்டு. சாரி, கையில் நெல்லிக்காய் வச்சுருக்கேன், எங்கள் அம்மா அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரும்பு மாதிரி வந்துட்டு பக்கத்தில் இந்த மாதிரி பூ வருது. முழு பூ வந்து இவ்வளோ அழகாக இருக்குது. கோழி கொண்டை. இந்த தோட்டத்துலேயும் ஆள் இல்லை. ஸோ பக்கத்துலேயே செங்கல் சூளையில் வந்து வேலை செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டுற சாக்கில் நானும் பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு தான் தெரிவிச்சுக்கணும். அடுத்த தோட்டம் என்னன்னு பார்க்க போகலாம். இந்த தோட்டம் ஃபுல்லாகவே நெல்லிக்காய் மரம் தான் காய்ச்சிருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க போலுக்கு. காலையில் வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ மணி 10, 10:30 இருக்கும். கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மழை பெஞ்சனால அந்த அளவுக்கு வெயில் எல்லாம் இல்லை. ஸோ கிளைமேட் சூப்பராக இருக்குது. அடுத்த தோட்டம் என்னன்னு தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம். அங்கே ஒருத்தவங்க வேலை செஞ்சுட்ருக்குறாங்க, நம்ம என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நான் ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க, போய் என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கலாம். சூப்பருங்க. இது பார்த்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. செருப்பு கலத்தன்மா, தக்காளி தானே?
காலு கூடியாங்க.
ஆ
ஓரத்துக்காரன் வந்தால் பேசுவோம். காலு கூடியாங்க.
தக்காளி பாருங்க, காயாக இருக்குது.
இது இவ்வளோதான் வளருமா?
ஆமாம் ஆமாம், தக்காளி வளராது.
ம் ஆமாம். எந்த இதுலேயுமே ஆள் இல்லை தோட்டத்தில்.
எல்லாரும் நிற்க, அங்கே ஒரு ஆள் வேலை செய்யும், இங்கே ஒரு ஆள் நிற்கும்.
ஆமாம், ஒவ்வொரு ஆள் நிக்கி.
ஆமாம், தோட்டத்துக்காரன் எந்த வருவா வந்துட்டு வருவா.
ஆ இது வந்து களை பறிச்சது இல்லை, க்ளீனாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
டெய்லி வந்து பறிக்கணுமோ களை பறிக்கிறது?
ஆமாம், டெய்லி எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை இருக்குது.
இன்னும் இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குல்ல, இதே எடுத்துகிட்டே இருக்கணும், வந்து வளர்ந்துட்டே இருக்கும்ல.
ம் ஆமாம், களை பறிச்சா என்ன கிடந்தா தெரியாதுல்ல லாபம் நமக்கு.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். தண்ணி
தண்ணி மோட்ரு பாயும்.
சரி சரி.
கிணறு அங்கே பைபாஸ்க்கு அந்த பக்கம் இருக்க தோப்பு உங்களுக்கு தான். இடையில பைபாஸ்க்கு அது உங்களுக்கு தான்.
ஆ அந்த கோழி பண்ணை இருக்குல்ல. ஆ
அங்கே இருந்து
ஆ இந்த தக்காளி இது எவ்வளோ நாளில் பயிராகும்?
அது 2 மாதம் தான்.
வளர்ச்சி 2-3 மாதம் ஆகுமா?
ம்
விற்று தானே
ஆமாம், நாற்று பாய் நடுவாங்க.
நாற்று நடுவாங்களா?
ஆமாம், பாய் வச்சுக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பிடுங்கி நடணும்.
ஆ ஆ அந்த வெறும் இது போட்டிருக்கலாம் மண், அதில் என்ன போட்டிருக்கு? வித்து விதை போட்டிருக்கு போலுக்கு.
வெண்டை ஊனி இருக்கு.
வெண்டையா?
ஆமாம்,
சரி சரி.
ஊனி தான் நேற்று முளைச்சிட்டுல முளைச்சி வந்து
ஆ அது எவ்வளோ நாளில் வரும் வெண்டைக்காய்?
அது 40 நாளையில் காய் பறிக்கலாம். அது அவங்க பறிக்க
ம் வெண்டைக்காய் வந்து 40 நாளில் பறிக்கலாம். தக்காளி 6 மாதம் ஆகுமா?
2-3 மாதம்.
2-3 மாதம் ஆகும். பேசாமல் வேலைக்கு வந்துடலாம் முழுக்க.
ஆமாம், அதை தேங்கி.
தக்காளி காய் பாருங்க, பிஞ்சா இருக்கு. செடி இவ்வளோ உயரம்தான் வருமோ?
ஆமாம், இதுக்கு மேலே வராது.
ம் பக்கத்தில் இது பார்த்தீங்கன்னா சீனரைக்காய், சீன அவரைக்காய் அப்படி, அதை தான் சீனரைக்காய் சீனரைக்காய் இந்த ஊரில் சொல்லுவாங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா இது கொத்த வரங்காய். இப்போதான் வந்து செடி வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்கா, இன்னும் காய் விடலை அப்படின்னாங்க. இது எவ்வளோ நாளில் வரும்?
அதான் 2 மாதம் ஆகும்.
5 மாசமா?
இல்லை, 2.
2 மாதம். இதுவும் பார்த்தீங்கன்னா 2 மாசத்துல வந்து காய் பறிக்கலாமா. இதுக்கும் பாத்தி கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. மோட்ரு வந்து ஒரே டைம்ல வந்து போட்டு எல்லாம் நம்ம பார்த்துட்டே வந்தோம்ல வரிசையா, அது எல்லாத்துக்குமே வந்து நீர் பாய்ச்சிடுமா. நான் பக்கத்துல வந்து தேக்கு மரம் பார்த்தேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. தேக்கு மரம், பாக்கு மரம் எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
தெரியுதா? இதான் தேக்கு மரமா. அந்த ஓரம் ஃபுல்லாகவே அதான் இருக்குது. அதில் என்னவோ பெருசாக பூ பூத்துருக்கு. இது என்னத்துக்குன்னு கேட்டால் அவங்க வந்து தெரியல அப்படின்ட்டாங்க, எதுக்கும் யூஸ் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் தேக்கு வந்து நம்ம மரம்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு யூஸ் ஆகும். ஸோ தக்காளி செடி நம்ம பார்த்தாச்சு. இதுதான் தக்காளி செடி, தக்காளி காய். இது வந்து சொன்ன மாதிரி சீன்ரைக்காய், சீனா அவரைக்காய் வந்து பூ பூத்துருக்கு. இது வந்து தண்டு ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நம்ம வந்து நமக்கு அந்த அளவு தெரியாது இல்லையா, அதனால உள்ளே போகக்கூடாதான், டக்குன்னு வந்து முறிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓவரால் இப்படியே பார்க்கலாம். இந்த களை பறிக்கிறதுக்கு தான் டெய்லி வந்து ஆள் இங்கே வந்துருவாங்களாம். ஏன்னா வந்து க்ளீனாக இருக்கும்போது நமக்கு வந்து பூச்சி அது இதுவாக இருந்ததுன்னா நமக்கு கண்ணுக்கு வந்து தெரியாது. செடியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி க்ளீனாக மண்ணாக இருக்கும்போது நமக்கு கீழே எந்த மாதிரியான பூச்சி இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சிடும். அதனால வந்து இங்கே வந்து களை பறிச்சுட்டே இருக்கணும். மண்வெட்டி வச்சு ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து ஆள் மாற்றி மாற்றி வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ, மதியானம் போயிருவீங்களா?
இல்லை, மதியம் 12:30 மணிக்கு போகும்.
ம். அது பூ எப்போ பறிப்பியோ?
பூ அது விரிஞ்ச உடனே பறிப்போம். இது பறிச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு கரையில இருந்து.
அந்த ஆ ஆ
அது ஆரம்பம் இடையில வைக்கணும்.
ஆமாம் ஆமாம். சாப்பாடு கொண்டு வந்துட்டேளா?
ஆமாம், இனி சாப்பிட
சரி சரி.
அங்கே ஒரு ஆள் இல்லை.
ஆ கொரோனா வந்து எல்லாருக்குமே வேலை இல்லையா?
கஷ்டமாக.
இப்போ இதை இது பறிக்கிறாங்கல்ல தக்காளி பறிச்சு பார்த்தாச்சா? சூப்பராக இருக்குல்ல?
அங்கே போனாலே தெரியும்ல அம்மா.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி. அவங்க வந்து பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க, பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. என்ன பறித்து வச்சுருக்காங்க பாருங்கள். தக்காளி பழுத்தாக தான் எடுப்பாங்களாம். இன்னும் அந்த அளவுக்கு விளையல. ஒரு தக்காளி பழம் எடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எதுவும் போடாமல் நேச்சுரலாக விளைஞ்சது. இந்த கொண்டைப்பூ வந்து பூ விரிய விரிய தான் பறிப்பாங்களாம். மொத்தமாக வந்து பறிக்க மாட்டாங்க. ஒரு வாரத்துலேருந்து அப்படியே பறிச்சுட்டே வருவாங்களாம். கண்ணு கட்டின தூரம் அதான் இருக்குது. சரி முடிஞ்சு நம்ம அப்படியே போகலாம். வந்த வழியே மறந்து போச்சு எனக்கு. இது ஃபுல்லாக வெண்டைக்காய் விற்று போட்டிருக்காங்களாம். இப்படியே போனால் மெயின் ரோடு வந்துடும். அப்படியே வீடு போய் சேர வேண்டியது.
வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வீடு இருந்தது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கல அப்படின்ட்டு உள்ளே வந்துட்டேன். இது பாருங்க, இங்கே வந்து பச்சை மிளகாய் செடி போட்டிருக்காங்க. செங்க சூளையில் வந்து வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தங்கி வேலை செய்கிறதுக்கு அவங்க வீடு தான். அவங்க வந்து தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக பச்சை மிளகாய் செடி. இந்த கொடியில் என்ன இருக்குன்னு தெரியல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பப்பாளி மரம், அதுவும் கொத்து கொத்தா காய்க்குது. பாருங்க, பப்பாளியே கீழேயே தொங்குது. ஃபுல்லாகவே பச்சை மிளகா. ஒரு கிளையிலே எவ்வளோ கிடக்கு பாருங்க. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த மண்ணோட வளமை அப்படி, சாரி நாக்கு அப்படியே தடுமாறுது. நம்ம மண்ணுக்கு வந்து நல்ல ஒரு செடி வச்ச உடனே வந்து க்ரோத் ஆகுற மாதிரி வளமை இருந்தால் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் டக்குன்னு வளர்ந்துரும். அது வந்து இந்த மண்ணுக்கு வந்து இருக்கிறனால சீக்கிரம் சீக்கிரம் வளர்ந்துருது. செங்க சூளை பண்ணுறவங்களுக்கு வீடு. ஒரு வழியாக அவங்க ஒரு பாதை காட்டினாங்க, அந்த பாதையை கண்டுபிடிச்சி வந்துட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் விற்று போட்டிருக்காங்க. க்ரோத் எவ்வளோ ஆகுது பார்க்கலாம். இப்போதான் விற்று போட்டிருக்காங்களாம். இங்கே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு குட்டியா. இதுதான் நம்ம அப்போ பார்த்தோம்ல மரம், பெரிய அளவுக்கு வெண்டைக்காய் செடியாக மாறுறது. இந்த அளவுக்கு கேப் விட்டுருக்காங்க ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பாத்தி கட்டி விட்டுருக்காங்க. அதுவே தண்ணி வந்துடுது. எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக இப்போ தான் வந்து விதை போட்டிருக்கனால வளருது. எனக்கு பிடிச்ச வாசகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுந்தாலும் விதை போல் விழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எந்த ஒரு பிரச்சனையில இருந்தாலும் அதையே நினச்சிட்டு இருக்கிறாம நம்ம அதையும் தாண்டி நம்ம வந்து எப்படி சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும் எப்பவுமே. ஸோ அந்த விதையை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துருக்கு. காற்று அடிக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்கும் அப்படின்னு தெரியல. ஸோ மறுபடியும் நம்ம பாதைக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக ரோடு வந்துடுச்சு.